Hello friends, Dhanusu ராசி நேயர்களுக்கு டிசம்பர் மாதத்துக்கான ராசி பலனை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டுடைய இறுதி மாதமான டிசம்பர் ஒன்றாம் தேதி இன்னும் கொஞ்ச நாளில் பிறக்க இருக்கு. டிசம்பர் ஒன்றுக்கு பிறகு தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இது நடந்தே தீரப்போகுது. ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு கிரகநிலைகள் அந்த மாதிரி டிசம்பர் மாதம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் அமைந்திருக்கு. இந்த மாதிரி அமைந்த அதிசயத்தினால தனுசு ராசிக்காரங்களுக்கு டிசம்பர் ஒன்றுக்கு பிறகு இது நடந்தே தீரும். ஸோ என்ன நடந்தே தீரும் அப்படிங்கிற முக்கியமான தாள்களை இந்த வீடியோவில் தனுசு ராசிக்காரங்க நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு டிசம்பர் மாதம் என்ன நடக்கும் அப்படிங்கிற பொது பலனை ஃபஸ்ட்டு சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க. இந்த மாதம் நீங்கள் உங்கள் குழந்தைகளுடைய நலனில் எல்லா விஷயத்திலையுமே அக்கறை செலுத்த வேண்டும். குழந்தைகள் தான் உங்களுடைய முதன்மையாக இருக்க வேண்டும். மேலும் உங்கள் அறிவை வளர்த்து கொள்வதில் நீங்கள் இன்ட்ரெஸ்ட் காட்டி அறிவையும் வளர்த்து கொள்ளணும். உங்கள் மனதில் ஆன்மீக நாட்டம் கண்டிப்பாக வந்து அதிகரிக்கும். ஆன்மீக ஈடுபாடு உங்கள் மனதிற்கு அபரிவிதமான திருப்தியை அளிக்கும். அது மட்டும் இல்லாமல் குருமார்களுடைய அருளை பெறுவதற்கு டிசம்பர் மாதம் உங்களுக்கு ஏதுவாக இருக்கும். அவர்களுடைய வழிகாட்டுதல்களை ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்கள் உங்களை நல்வழிப்படுத்துவதில் ஈஸியாக இருக்கும். உங்கள் முன்னேற்றத்திற்கான முயற்சிகளை மேற்கொண்டிங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். குழந்தைகளுடைய ஆரோக்கியம் கூட சீரடையும். இருந்தாலும் அவர்களை பற்றிய கவலை உங்கள் மனதில் காணப்படும். அதனால் அவங்கள ரொம்ப கவனமாக பார்த்து கொள்ளும். உங்களில் ஒரு சிலர் நீண்ட தூர பயணங்கள் மேற்கொள்ளலாம். உங்கள் உத்தியோகத்தில் சில ஏமாற்றங்களை அல்லது சில பின்னடைவுகளை நீங்கள் சந்திக்க முடிகிற மாதிரி இருக்குது. இந்த பின்னடைவுகளை நீங்கள் சந்திக்கக்கூடிய இந்த மாதம் நீங்கள் எதுலேயுமே வந்து இன்ட்ரெஸ்ட் காட்டாமல் இருந்தீங்கன்னாவே எல்லாமே உங்களுக்கு ஸ்மூத்தாக போகும். டிசம்பர் மாதம் கிடைக்கக்கூடிய நேரத்தை நீங்கள் சுற்றுப்பயணங்கள் மற்றும் வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்ள பயன்படுத்தி கொள்ளலாம். டிசம்பர் மாதம் உங்கள் வாழ்வில் அதனால் செழிப்பும் அதிர்ஷ்டமும் ஏற்படும். தந்தையின் உடல்நிலையில் உங்களுக்கு இருக்கக்கூடிய மன வருத்தம் நீங்கி அவங்க உடல்நல சீராகிறது ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். இதுவரை உங்கள் வாழ்வில் இருந்து வந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். பொதுவாக பிரச்சனைகளை கையாள்வதில் ஆக்கப்பூர்வமான யோசனைகள் மற்றும் உள்ளுணர்வு திறன்களை நீங்கள் செயல்படுத்தணும். இந்த மாதத்தில் நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரும். ஆக மொத்தம் உங்கள் ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்க போது என்பது சொல்லப்பட்டிருக்கு. அது எந்த அளவுக்கு அப்படிங்கிறத டீப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு காதல் குடும்ப உறவு எப்படி நீங்கள் இருக்கணுங்கிறத சொல்கிறேன். உறவு நிலையை பொறுத்த வரைக்கும் டிசம்பர் மாதம் இரண்டும் கலந்த பலன்கள் தான் காணப்படும். உங்களுடைய ஈகோ மனப்பான்மை காரணமாக உங்கள் வாழ்க்கை துணையுடன் மோதல்கள் வரலாம். எனவே அதனை தவிர்ப்பது ஃபஸ்ட்டு உங்களுக்கு நல்லது.
கோபத்தை கட்டுப்படுத்தி கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியம், அல்லது கோபத்தை தவிர்க்க வேண்டியது ரொம்ப அவசியம். வீட்டில் இருக்கக்கூடிய மூத்த உறுப்பினர்களுடைய ஆலோசனை கேட்டு அதன்படி நடந்து கொள்வது நல்லது. இதனால் உங்கள் தாம்பத்திய வாழ்வில் இனிமை கூடலாம். டிசம்பர் மாதத்தில் பழைய குடும்ப பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் வெளிவருவது ரொம்ப முக்கியம். குடும்ப விஷயங்களில் சில தவறான தகவல்கள் தொடர்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ டிசம்பர் மாதத்தில் கடைசி வாரம் வரையும் வாழ்க்கை துணையின் மூலம் ஆதாயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவைப்படுது. வாழ்க்கை துணைக்கான சில செலவுகளை நீங்கள் மேற்கொள்ளவும் வாய்ப்பு இருக்குது. அதுவும் மாதத்தில் ஆரம்ப பாதியில் திருமண சுகத்தை அனுபவிப்பதில் சில சிரமங்கள் சந்திக்க நேரிடும். அதே வேளையில் மாதத்தில் பிற்பகுதி திருமண சுகத்திற்கு சாதகமான சூழ்நிலை காண முடியும். சுமூகமான உறவை பேண குடும்பத்தில் வாக்குவாதங்களை தவிர்க்கணும். ஏற்கனவே காதல் உறவில் இருக்கிறவங்க அதிகாரப்பூர்வமாக திருமணம் செய்து கொள்வது முக்கியம். சிலர் உங்கள் துணையை நீண்ட தூர பயணங்களுக்கும் வெளியூர் பயணங்களுக்கும் அழைத்து செல்லணும். ஒரு சிலர் நீங்கள் உங்கள் துணையை பிரிய கூட நேரலாம். இந்த பிரிவினையால் சில சிக்கல்கள் குறிப்பாக ஆவணங்கள் மற்றும் தகவல்கள் தொடர்பு சார்ந்த விஷயங்கள்ல இருக்கும். அதனால் பிரிவு வேணுமாங்கிறத யோசிச்சுக்குங்க. ஸோ குடும்ப உறவு, காதல் உறவு இப்படியெல்லாம் கவனமாக இருக்கணுங்கிற மாதிரி குறிப்பிடப்படுது. அப்புறம் நிதிநிலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டிசம்பர் மாதம் உங்கள் பொருளாதார நிலையில் ஏற்றம் காணப்படும். டிசம்பர் மாதம் அதிர்ஷ்ட காற்று உங்கள் பக்கம் இருக்கும். அதன் மூலம் நல்ல பணவரவு மற்றும் ஆதாயங்கள் காணப்படும். பங்கு சந்தை மூலம் பணவரவு வரலாம். டிசம்பர் மாதத்தில் கடனை திருப்பி செலுத்தக்கூடிய திறனும் உங்களுக்கு அதிகரிக்கும். நிலுவையில் இருக்கக்கூடிய பூர்வீக சொத்துக்கள் அல்லது தந்தை மற்றும் மூதையார் சொத்து தொடர்பான ஆதாயங்கள் கூட டிசம்பர் மாதம் உங்களுக்கு கெட்ட வாய்ப்பு அதிகம் இருக்குது. பண வகையில் பணமாற்ற வகையிலையும் லாபங்கள் இருக்கக்கூடிய காலம் டிசம்பர் மாதம். இந்த மாதம் நீங்கள் கணிசமான அளவு பணத்தை சேமிக்க செய்யலாம். மாதத்தின் முதல் பாதியில் குறிப்பாக வெளிநாட்டு மூலங்கள் மூலம் அசாதாரண வருமானம் வரலாம். மனைவி, பங்குதாரர் மற்றும் உறவினர்கள் மற்றும் குடும்பத்திற்காக செலவுகள் கூட உங்களுக்கு இருக்கலாம். ஆனால் மாதத்தில் இரண்டாம் பாதியில் இந்த மாதத்தில் மருத்துவமனைகள், ஆவணங்கள், தொழில் தொடர்பான செலவுகள் கொஞ்சம் இருக்கும். வேலை மற்றும் ஆன்மீக புனித யாத்திரை தொடர்பான பயணங்களுக்கும் செலவுகள் இருக்கும். ரியல் எஸ்டேட் விஷயங்களில் முதலீடுகள் நல்ல பலனை தரும். அதனால் மாத இறுதியில் நீண்ட காலமாக எதிர்பார்த்த நிதி அங்கீகாரம் கிடைக்கும். ஸோ அதுக்காகவே கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும் என்பது நிதி ரீதியாக சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்கு பலன்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு.
பணியிடத்தில் சில போராட்டங்களுக்கு பிறகு நீங்கள் முன்னேற்றம் வந்து காண்பீங்க. ஊதிய உயர்வு மற்றும் பதவி உயர்வு உங்களுக்கு வழங்கப்படும். புதிய பொறுப்புகளை கையாள்வதில் எதுலேயுமே நீங்கள் கவனம் செலுத்தணும். பணியிடத்தில் உங்கள் பணிக்கு உதவக்கூடிய பல புதிய விஷயங்கள், தொழில்நுட்பங்களை நீங்கள் கற்றுக்கொள்வீங்க. பணியிடத்தில் நீங்கள் ஆக்கப்பூர்வமாக செயல்படுவீங்க. நிபுணர்கள், மேல் அதிகாரிகளுடைய வழிகாட்டுதல் உத்தியோகத்தில் முன்னேற்றத்திற்கு நன்மை பயக்கும். டிசம்பர் மாதம் ஒட்டுமொத்த உத்தியோக வாழ்க்கை சுமாராக இருக்கும். பணியிட சூழல் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். டிசம்பர் மாத இறுதியில் உங்கள் உழைப்புக்கேற்ற நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். கடந்த காலத்தில் செய்த கடின உழைப்பு டிசம்பர் மாதம் பலன் தரும். சில சமயங்களில் உங்களில் ஒரு சிலருக்கு தொழிலில் விரக்தியும் பற்றின்மையும் ஏற்படலாம். பெண் ஊழியர்களுக்கு டிசம்பர் மாதத்தில் முதல் பாதியில் அனுகூலம் உண்டாகும். உத்தியோகத்தில் வெற்றி சாத்தியம். ஆனால் எதிர்பாராத காரணிகள் மற்றும் அணியில் உள்ள எதிரிகளால் சற்று தாமதமாகலாம். அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. குறைந்தபட்சம் டிசம்பர் மாதத்தில் உத்தியோகத்தில் இருந்து வரக்கூடிய பலன்களை வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கிடைப்பது பொறுத்த வரைக்கும் குறைவான எதிர்பார்ப்புகளை நீங்கள் வைத்திருப்பது நல்லது. பெரிய எதிர்பார்ப்பு இருந்து தோற்று போகும்போது வலிக்கும். அதே சின்ன எதிர்பார்ப்பாக இருந்தால் வலிக்காது. அதனால் நான் சொன்னது போல் உத்தியோகத்தில் சிறிய எதிர்பார்ப்பே வைத்துக்குங்க. அதுக்கப்புறமா தொழில் செய்யக்கூடிய உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத சொல்கிறேன். அரசாங்க ஒப்பந்தங்கள், வீடு வாங்கல் விற்றல் தொழிலில் இருக்கிறவங்களுக்கு டிசம்பர் மாதம் தொழிலில் நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் காண்பீங்க. தொழில் மூலம் வருமானம் பெருகும். அதிகரிக்கக்கூடிய விலையேற்றம் காரணமாக சில பொருளாதார நெருக்கடிகளை சந்திக்க நேரும். ஆனால் தொழிலில் பண தேவைகளை டிசம்பர் மாதம் நீங்கள் ஓரளவு நிர்வகிக்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். இருந்தாலும் எதிர்பார்த்த அளவில் லாபம் காண இயலாது. லாபத்தின் அளவு டிசம்பர் மாதம் குறையலாம். பொருள்களில் தரத்தை நீங்கள் பராமரிக்க வேண்டிய சூழல் கண்டிப்பாக வந்து வேண்டும். இதன் மூலம் அதை தேவையற்ற செலவுகளை தடுக்கலாம். தொழிலில் உங்கள் தலைமை பண்பு கண்டிப்பாக வெளிப்படுத்தணும். தொழிலில் போட்டியாளர்களை சமாளித்து நிலைத்து நிற்கக்கூடிய மாதமாக நீங்கள் வைத்துக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. தொழிலுக்காக கடன் வாங்குவதை தவிர்ப்பது நல்லது. வணிகங்களை தற்காலிக விரிவாக்கம் செய்கிறது இழப்புகளையும் தேவையற்ற செலவுகளையும் உருவாக்கும். அதனால் அதை செய்யாதீங்க. சில சந்தர்ப்பங்களில் வணிகத்தில் பங்குதாரர்கள் வணிக ஒப்பந்தங்களில் கருத்து வேறுபாடுகள் காரணமாக கூட்டு ஒப்பந்தங்கள்லேருந்து வெளியேறலாம். ஸோ இந்த மாதிரியும் சில சுச்சுவேஷன் வரும் வாய்ப்பு இருக்குது. ஸோ தொழில் பொறுத்த வரைக்கும் இப்படியெல்லாம் இருக்குது, இதற்கேற்ப நடந்துக்கணுங்கிற மாதிரி குறிப்பிடப்படுது. அப்புறம் ஆரோக்கிய ரீதியாக உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னா உங்கள் தேக ஆரோக்கியம் சீராக இருக்கும். இருந்தாலும் உடல் வெப்பநிலை மற்றும் உஷ்ணம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. உங்கள் வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்திலையும் கவனம் தேவை, உங்கள் ஆரோக்கியத்திலையும் கவனம் தேவை. தாயின் உடல்நல கவலை அளிக்கும். கண் மற்றும் தொண்டை தொடர்பான பிரச்சனைகள் மற்றும் எச்சரிக்கையாக இருக்கணுங்கிற மாதிரி சொல்லப்படுது.
மன அமைதியிலும் சில இடையூறுகள் ஏற்படலாம். இருப்பினும் உடல்நல தொடர்பாக பெரிய பிரச்சனைகள் காணப்படவில்லை. தாயின் ஆரோக்கியத்தை பாதுகாக்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை தொடர வேண்டும். டிசம்பர் மாதத்தில் உடல்நல மற்றும் மருத்துவமனைகளுக்கு எதிர்பாராத செலவுகள் இருப்பதாக கூறப்படுது. அதனால் ஆரோக்கிய விஷயத்தில் ஒரு எண்பது சதவீத கவனமாக இருக்கணுங்கிற மாதிரி சொல்லப்படுது. அப்புறம் மாணவர்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, மாணவர்கள் பரீட்சைகளில் பிரகாசிக்க கூடுதல் முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியது இருக்குது. இப்போது எடுக்கக்கூடிய கடின உழைப்பு எதிர்காலத்தில் சாதகமான முடிவுகளை பெற்றுத்தரும். மாணவர்கள் அதனால் கற்கக்கூடிய இன்ட்ரெஸ்ட்டை டிசம்பர் மாதம் அதிகரித்துக்குங்க. உங்கள் அறிவை வளர்த்து கொள்ள விருப்பம் நிறைய தெரிவிங்க. மாணவர்கள் நீங்கள் விரும்பிய முடிவுகள் அடைவதிலையும் உயர்கல்வியில் உங்களுக்கு விருப்பமான பாடப்பகுதிகளில் சேர்க்கை பெறுவதிலையும் வெற்றி பெறுவீங்க. பிரகாசமான எதிர்காலத்திற்கான ஒரு தளத்தை அமைத்துக்கொள்ள அனுகூலமான கிரகநிலைகள் காணப்படுது. நினைவாற்றல் மற்றும் கவனத்தை வலுப்படுத்த ஐகிரியவர் மற்றும் சரஸ்வதி தேவியின் ஆசீர்வாதத்தை பெற முயற்சி பண்ணுங்க. இருப்பினும் கல்வியில் விளையாட்டு மற்றும் பிற பொருள்சார் கவன சிதறல்கள் காரணமாக தடைகள் இருக்கலாம். ஸோ போட்டித் தேர்வு எழுதும் மாணவர்கள் சிறப்பாக தேர்வு எழுதி வெற்றி பெற முயற்சி பண்ணுங்க. வெளிநாட்டு கல்வி தொடர்பான விஷயங்கள் டிசம்பர் மாதத்தில் சாதகமாக இருக்கும். வெளிநாடுகளில் தொழில் சார்ந்த படிப்பை எதிர்பார்க்கக்கூடிய மாணவர்களுக்கும் டிசம்பர் மாதத்தில் வளர்ச்சி மற்றும் சாதகமான முடிவுகள் காண்பீங்க. மொத்தத்தில் உங்களுக்கு இந்த மாதிரி தான் பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து தெரிஞ்சு பயன்பெறட்டும். புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.